தவெக தலைவர் விஜய் அவர்களோடு velmurugan பேசினாரு. வரக்கூடிய சட்டமன்ற தொகுதியில அவர் கூட இணைஞ்சு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு விஜய் தலைமையில அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அதுக்கு நம்ம பேசலாம். அவரும் சினிமா துறையில இருந்தவர் தானே. டிஎம்கே பொறுத்தவரை வந்து எல்லா கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேரும் சரி செய்து விட்டாங்க. இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், சிறு கட்சிகள் ஈஸ்வரன் ஆகட்டும், எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன ஏதுன்னு பேசி முடிச்சுட்டாங்க.
நேற்று தான் வந்து அவரு கைது செய்யப்பட்டிருக்கிறார் கோவை சம்பவம் குறித்து கண்டிச்சு பேசினதுல.
இப்ப தலைவரா கிடையாது இல்ல, காப்பந்து தலைவர் தான் இருக்காரு. மறுபடியும் தலைவர் பொறுத்த அதிரடி அரசியல் இருக்கும். அதிரடி அரசியல் கொண்டது அண்ணாமலை, அது எந்த மாற்றம் இல்ல. தமிழிசை ஆகட்டும், மற்ற ஏனையவர்கள் இருந்தவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா கூட்டணி சவாரி செய்து லாபம் கண்டவர்கள். அதிமுக திமுக இது மாதிரி கூட்டணி வைத்துக் கொண்டு லாபம் கண்டவர்கள். சோ அண்ணாமலை இருந்தால்தான் தமிழகத்தில் பாஜக வளரும். கலைஞர் செஞ்சாருங்க அந்த விஷயத்தை. கலைஞர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாநிலத்தில் மழை பெய்கின்ற போது ராமேசன் பூங்கா தோட்டத்தில் விரல் விட்டு எனக்கூடிய நபர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் அல்ல, உழைப்பால் ரத்தத்தை சிந்தி வேர்வை சிந்தி உருவாக்கப்பட்ட இயக்கம் அப்படின்னு அப்படியே பேசுவார்.
ரொம்ப கவனிச்சிருக்கீங்க போல இருக்கு கலைஞர் பேச்சு.
ஏழு சொல்லுவார். இப்ப இந்த ரங்கராஜ் பாண்டியம் ஆகட்டும், குமுதம் சொல்றதாகட்டும், அதெல்லாம் ஃபேக்கு. இந்த குமுதம் பாரு, குமுதம் எங்க எங்க புக்கு இது பாரு, எடுத்து படிச்சு பார்த்தேன். இந்த இந்த சர்வேல படிச்சு பார்த்தேன். இந்த சர்வே ஃபேக்கா இருக்கு. இந்த ஒரு இந்த இந்த சொல்ற பர்சன்டேஜ் இல்ல. அப்படி ஏழு விஜய் கூட்டணி வைக்கிறாரா, சராசி கமலஹாசனை போல விஜயகாந்தை போல நீயும் ஒரு தலைவராயிரல, அப்புறம் எப்படி மாற்றம் கொடுக்க முடியும்? ஓட்டு சதவீதம் இன்க்ரீஸ் ஆக நினைக்கிறீங்க? சோ எடுத்துக்காட்டு தாவேக்காக்கு யானை சின்ன பயன்படக்கூடாதுன்னு பகுஜன் சமாஜ் கட்சி டெல்லியில போய் கொடுத்தாங்க. அதை வந்து டக்குன்னு வந்து இவருடைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி விஜய் அவர்கள் பயன்படுத்தி அந்த சின்னத்தை வந்து இது பண்ணிட்டு வந்துட்டாரு. அது மாதிரி ஏடிஎம் எடப்பாடி இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்தினா பாஜக தேவை நாடியாகனா இல்லைன்னா எப்படி வந்து பிடிக்க முடியும் நினைக்கிறீங்க?
விஜய் பாஜக நாடிதான் அதை ரிமூவ். jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் I P D S திருநாவுக்கரசு அவர்கள். வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம் என் தமிழ் தாய் அவர்களுக்கு. நண்பன் நல்லா இருக்கேன்.
அரசியல் சூழல்ல இப்பவே பல பேர் தங்களுடைய ஸ்ட்ராட்டஜிகள்லாம் தொடங்கிட்டாங்க. வேலைகளை தொடங்கி ஒவ்வொரு கட்சிகளும் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. கூட்டணிகள்லாம் யாரு என்ன அப்படிங்கிறத மறைமுகமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் நமக்கு வர தொடங்கி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக அரசியல் களம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றமாக இருக்க போகிறது. ஏன்னா நடிகர் விஜய், அண்ணாமலை, உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அப்படின்னு ஒரு நான்கு முனை போட்டின்னு தான் பார்க்கப்படுகிறது. யார் யாரெல்லாம் எந்த கூட்டணியில் இருக்க போகிறார்கள்?
இல்லை, இப்போ இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து யுகத்தின் அடிப்படையில் யுகத்தின் அடிப்படையில் சொல்லும் சொல்லி சொன்னா அதிமுக வந்து கூட்டணி வந்து தவெக தாண்டி போறது வேற யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ தவெக அதிமுக அமைய வாய்ப்பு இருக்கிறது. திமுக கிட்ட velmurugan வெளியே வந்துட்டாரு. ஸோ வந்து அடுத்து வேற யாராவது வருவாங்கன்றது கேள்விக்குறி. ஏன்னா அதுக்காக கூட்டணி வந்து வலுவா ஸ்ட்ராங்கா அமைஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வந்து என்டிஏ கூட்டணிலாம் பாமக தொடர்ந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ வலுவான கூட்டணியா இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுறதுக்கான வேலைகளை அண்ணாமலை மேற்கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மற்ற ஏனைய சீமான் வந்து எப்பவுமே தனியாக தான் நிற்பாரு. ஸோ அதுக்கான வேலைகளை அவரை வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. இதை தாண்டி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து முனை போட்டியாக உருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஐந்து முனை போட்டியாக வரும்னு நினைக்கிறீங்க?
ஐந்து முனை போட்டி. இப்போ திமுக ஒரு கூட்டணி, ஏடிஎம்கே ஒரு கூட்டணி, என்டிஏ ஒரு கூட்டணி, தமிழ் இது நாம் தமிழர் ஒரு கூட்டணி, velmurugan மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சாலே அமையலாம்ல சொல்ல முடியாதுல்ல.
ஓகே.
மாற்று ஏதாவது ஒரு அணி கூட அமையாமல் சொல்றதுக்கு மக்கள் கூட்டணி மாதிரி உருவாகலாம் சொல்ல முடியாது. அப்படி இல்லைன்னா நான்கு முனை போட்டி கன்ஃபார்ம் உண்டு, அது எந்த மாற்றம் இல்லை. ஐந்து முனையாக வருவதற்கு ஏதாவது கூட்டங்கள் ஏதாவது மாறுவதற்கான velmurugan மாதிரி ஆட்கள் வேற மாதிரி ஏதாவது ஸ்டாண்ட் எடுத்து ஒரு புது கூட்டணி உருவாக்கலாம் அப்படி மாதிரி ஏதாவது ஆனா வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னு சொன்னா நான்கு முனை போட்டின்றது ஊர்ஜிதம் செய்யப்பட்டது. கடும் போட்டியான தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அமையும். இளைஞர்களை மையம் கொண்ட தேர்தலாக அமையும். ஏன்னா கிட்டத்தட்ட பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஒரு கோடி பதினேழாயிரம் லட்சம் ஓட்டு, அடுத்த தேர்தல் வந்து ஒரு கோடியே கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் ஓட்டுகளை வந்து இளைஞர்கள் ஓட்டா இருக்கிறது. அந்த இளைஞர்கள் ஓட்டுகள் யார் வாங்குறார்களோ அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு சூழ்நிலை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் முழுக்க முழுக்க இளைஞர்கள் கை ஓங்குவதற்கான தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்துல அமைய வாய்ப்பு இருக்கிறது.
velmurugan அவர்கள் குறித்து சொன்னீங்க. தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய velmurugan திமுக உடைய கூட்டணியில தான் இருந்து எம்எல்ஏ சீட்டு வாங்கினாரு, ஜெயிச்சிருக்காரு. பலமுறை வந்து திமுகவுக்காக ஆதரவாக பேசி வந்தார். திடீர்னு அவருடைய இந்த மனமாற்றம் அப்படிங்கிறது அரசியல் வட்டாரங்கள்ல ஒருவேளை திமுகவின் மீது ஏற்பட்டிருக்கிற அதிருப்தி காரணமா ஏற்பட்டிருக்கா, இல்ல கூட்டணி அவர் வேற எங்கேயோ செல்றதுக்காக ஆல்ரெடி பேசி வச்சுதான் இந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாரு நம்ம பார்க்கலாம்.
இதை தாண்டி வேற ஒரு விஷயம் சொல்றது என்னன்னா, சட்டமன்ற தொகுதிக்கே வந்து ஃபண்டு ஒழுங்கா கொடுக்கல. அவருக்கு அங்க இருக்கிற போது தொகுதிக்கான வந்து விஷயங்கள் நடக்கல. அவருக்கான அப்ளிகேஷன் விஷயங்களையும் இப்போ அணுகி வந்து முடிக்க முடியல. தனிப்பட்ட பர்சனலா சில அப்ளிகேஷனை கொண்டு போய் ரொம்ப சிஎம் சைடு வந்து அதுக்கும் உரிய மரியாதை இல்லை.
இல்ல மக்களுக்கான அப்ளிகேஷனா இல்ல அவருக்கான அப்ளிகேஷனா கேட்கிறேன்.
முடிஞ்ச அளவுக்கு அவருக்கான அப்ளிகேஷன் அதிகம், மக்களுக்கான அப்ளிகேஷன் கொஞ்சம் நூத்துக்கு வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம்னா எழுபத்தஞ்சு சதவீதம் அவருக்கான அப்ளிகேஷன் உண்டு. அந்த அப்ளிகேஷன் வந்து அங்க நிறைவேறல. ஸோ அது வந்து மரியாதையும் இல்லை, அது ஒரு விரக்தி. இந்த காரணம் தான் இதுக்கு மேல இதுல பயணிக்க முடியாத காரணத்திற்காக தான் velmurugan எடுத்ததாக நான் பார்க்கறேன் ஒழிய நாட்டு மக்கள் நலன் கருதி தன் சமூக இன மக்களின் நன்கு நலன் கருதி பா முடிவு எடுக்கிறாருலாம் சொல்ல முடியாது. அவருக்கு தனிப்பட்ட ஒரு ஒரு காரணமாகத்தான் அவர் வந்து அந்த முடிவு எடுத்து திமுக விட்டு வெளியே வராருன்னு நான் பாக்குறேன்.
நம்பகத்தகுந்த வட்டாரங்கள்ல ஊடகவியலாளர்கள் மத்தியில பேசப்படுகிறது, தவெக தலைவர் விஜய் அவர்களோடு velmurugan பேசினாரு, வரக்கூடிய சட்டமன்ற தொகுதியில அவர் கூட இணைஞ்சு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு விஜய் தலைமையில அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் இல்ல அதுக்கு நம்ம பேசலாம்.
அந்த மாதிரியான சூழல் அமைய வாய்ப்பு இருக்கு.
அவரும் சினிமா துறையில இருந்தவர் தானே. ஆஹ் இப்போ velmuruganும் கொஞ்ச நாள் ஒரு படத்துல நடிச்சிருக்காரு. அவர் அதனால வந்து அவருடைய தாக்கங்கள் கூட தாக்கி இருக்கலாம்னு நினைக்கலாம். சுனாமி தாக்கம் கூட கொஞ்சம் லைட்டா தாக்கி இருக்கலாம். அதனால வந்து இளைஞரா இருக்காரு, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவரோட சேர்த்து பயணிக்கலாம், புது மாற்றத்துக்கான அரசியலை கொடுக்குற மாதிரி நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் பிரபலமாக்கிக்கலாம்ன்ற நோக்கத்துக்கு கூட கையெடுக்கலாம்னு நினைச்சுக்கலாம். ஸோ மெயின் காரணம் திமுக கிட்ட காரியங்கள் நடக்குது, இதுதான் உண்மை. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க இங்க டிஎம்கே பொறுத்தவரை வந்து எல்லா கூட்டணி இருக்கிற அத்தனை பேரும் சரி செய்து விட்டாங்க. இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், சிறு கட்சிகள் ஈஸ்வரன் ஆகட்டும், எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன ஏதுன்னு பேசி முடிச்சுட்டாங்க. ஸோ வாய்வழியான உத்தரவுகள் பேசி முடிச்சுட்டாங்க. இது வந்து அதுக்கடுத்து திரைமறை இப்போ சூட்கேஸோ மற்ற தொகுதிக்கான செலவுல அதெல்லாம் வந்து ப்ராசஸ் நடக்கும். ஸோ திமுக சைடு கூட்டணி அதே தொடரும். ஏ டிஎம்கே வந்து பிறகு என்டிஏ கூட்டணி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான்றதா இப்ப அண்ணாமலை கையில் தான் இருக்கிறது.
ஓகே, அண்ணாமலை அவர்களுடைய சமீப காலத்து நடவடிக்கை அப்படிங்கிறது லண்டன்ல இருந்து அவர் வந்த பிறகு பல விஷயங்கள் நடக்கும், அதிரடி நடக்கும் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்ட பொழுது ஒரு ஒரு மென்மையான போக்கு இருக்கிற மாதிரி தான் தெரிந்தது. நேற்று தான் வந்து அவரு கைது செய்யப்பட்டிருக்கிறார் கோவை சம்பவம் குறித்து கண்டிச்சு பேசினதுல, அதுல கொஞ்சம் ஆக்ரோஷமா செயல்பட்டிருக்கார். இனி வரக்கூடிய இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்க இருக்கிறது, இந்த ஆண்டு ரொம்ப முக்கியமான ஒரு ஆண்டு தான், எப்படி செயல்படுவார்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்ல, இப்ப இந்த பில் எல்லாம் பாஸ் பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பில் பாஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு டெல்லியில. ஸோ அது வரையும் கொஞ்சம் இந்த மத்திய ஜனவரி பிப்ரவரி வரையும் கொஞ்சம் சுமூகத்தை தான் போவார். ஏன்னா சில காரியங்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா தேசியத்துக்கான தலைவர் தேர்வு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஓடிட்டு இருக்கு. அதுக்கடுத்து அவர் தலைவராக மறுபடியும் வந்து பொறுப்புல அமரப்படணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கிளியர் ஆன பிறகு அதிரடி அரசியல் இருக்கும். அதாவது அதிரடி அரசியல் கொண்டவர் தான் அண்ணாமலை, அது எந்த மாற்றம் இல்லை. பட் இதெல்லாம் எப்ப ஆக்டிவா செயல்படுவாருன்னு சொன்னா இந்த மீண்டும் தலைவராகணும். இப்ப பாஜக இப்ப சில வயதுல பரப்புறாங்கல்ல, தலைவரா இருக்க மாட்டாரு, டெல்லிக்கு போயிடுவாங்க அப்படி இப்படிலாம் சில பத்த வச்சு விட்டுருக்காங்க இல்லையா, சில பேர் முயற்சி பண்றாங்க அப்படிலாம் இருக்கு. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி அவர் தலைவர் மறுபடியும் பொறுப்பேற்ற பிறகுதான் விசுரூபமாக எடுத்து பாஜக இந்த ரெண்டாயிரத்தி தேர்தலுக்கு முழு வீச்சில் செயல்படுவாங்க நான் பாக்குறேன்.
ஓகே,
ஏன்னா அவர் மறுபடியும் அவர் இப்போ வந்து அவர் காப்பந்து முதலமைச்சர் காப்பந்து தலைவர் தான் இருக்கார். சோ மறுபடியும் வந்து பாஜக பொறுத்தவரை மூணு ஆண்டுக்கு பிறகு மறுபடியும் வந்து தலைவராக இது பண்ணணும், தேர்வு பண்ணணும். அப்படி போது இப்ப தலைவரா கிடையாது இல்ல, காப்பந்து தலைவர் இருக்கார். மறுபடியும் தலைவர் பொறுத்த பிறகு அதிரடி அரசியல் இருக்கும். அதிரடி அரசியல் கொண்டது அண்ணாமலை, அது எந்த மாற்றம் இல்லை. பட் என்னன்னா இப்ப சூழ்நிலை இந்த ஜனவரி மாசத்துக்கு பிறகு அவருடைய முழு விஸ்வரூபம் தமிழகத்திலே காணப்படும் தான் நான் பார்க்க போறேன்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே இந்த பாஜக அமைத்த கூட்டணி அது குறித்தான பேசுபொருள் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா பேசப்பட்டது. வாக்கு சதவீதம் அதிகரித்தது அப்படின்னு ஒரு தரப்புல சொல்லப்பட்டாலும் பாஜகவுக்குள்ள இருக்கிற மூத்த தலைவர் தமிழிசை அவங்கெல்லாம் கூட கூட்டணி விஷயத்துல தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் பின்னால தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு ஒரு சூழல் தான் இப்பவும் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது.
இல்ல, அவர்களுடைய காலகட்டங்கள் தமிழிசை ஆகட்டும் மற்ற ஏனையவர்கள் இருந்தவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கூட்டணி சவாரி செய்து லாபம் கண்டவர்கள். அதிமுக திமுக இது மாதிரி கூட்டணி வைத்துக் கொண்டு லாபம் கண்டவர்கள். பாஜக வந்து தமிழகத்தை வளர்க்க வேண்டும், ஆட்சி பிடிக்க வேண்டும் நோக்கத்திற்காக வரப்பட்ட நபர் தான் அண்ணாமலை அவர்கள். அப்படி இருப்போது அந்த அவருக்கான அஜெண்டா என்னவோ அதை நோக்கி தான் அண்ணாமலை பயணித்துக் கொண்டிருக்கிறார். இங்க பாஜகவை பொறுத்தவரை இருக்கிற யாருக்காகவும் தனிப்பட்ட முறையில் வாக்குகள் கிடையாது, செல்வாக்கு படைத்தவர்கள் கிடையாது. முழுக்க முழுக்க அண்ணாமலை என்ற ஒரு நபருக்காக மட்டும்தான் வாக்குகள் சதவீதம் கூடியிருக்கிறது, வாக்குகள் பெருகிறது ஒழிய மற்றபடி இருக்கிற இரண்டாம் மட்ட தலைவர்கள் இருக்கிற முன்னாள் முன்னால் இருக்கிறக்கூடியதாக இன்னால் இருக்கக்கூடிய நபர்களுக்கான ஃபேஸ் வேல்யூக்கான ஓட்டுகள் அங்கே கிடையாது.
ஓட் பேங்க் கிடையாதுன்றீங்க அவங்க.
கிடையாது. திமுக அதிமுக இருக்க மாதிரி ஒரு சட்டமன்ற தொகுதியில் இன்னாருக்கு வந்து ஃபேஸ் வேல்யூ உள்ள ஓட்டு அப்படின்ற மாதிரி எல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க அண்ணாமலையுடைய பேச்சுக்கள், செயல்கள், அவர் திமுக எதிர்க்கின்ற வீதம் பிடித்திருந்த காரணத்தினால், ஈர்க்கப்பட்ட காரணத்தினால், அதனால் தான் வாக்குகள் வந்து இந்த சதவீதம் நோட்டாவுக்கு வந்து தாண்டி இன்னைக்கு பதினோரு புள்ளி பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்குன்னு சொன்னா இது முழுக்க முழுக்க அண்ணாமலை என்ற நபருக்காக கிரெடிட்ஸ் தரக்கூடிய விஷயமா இருக்கும் ஒழிய மற்றபடி யாருக்காகவும் அந்த வாக்கு வங்கியை பெறக்கூடிய தலைவர்களாக கிடையாது. முருகன் ஆகட்டும், தமிழிசை ஆகட்டும், இருக்கிற பொன்னா எல்லா ஒரு ஆட்களுக்கும் அந்த பொன்னார் வந்து கன்னியாகுமரியில அதுக்கெல்லாம் அவரு அங்கேயும் உள்ள லோக்கல் பாலிடிக்ஸ் கடுமையா இருக்கு, எதிர் எதிர்ப்பு இருக்கு.
மக்கள் மத்தியிலே வெறுப்பு இருக்கு. ஏன்னா ஒண்ணும் பெருசா ஒண்ணும் இது இல்லை. அப்புறம் போது இங்க எல்லாருடைய முகமா ஒரு முகமா இருப்பது அண்ணாமலை தான் இருக்கு. அண்ணாமலை முகத்திற்காக தான் வாக்குகள் கூடுவதும் குறைவதும் மொழிய மத்தபடி வந்து மற்றவர்கள் யாருக்கும் அமைப்பு செயலாளர் இருக்கிற கேசவநாயகம் ஆகட்டும் இருக்கிற எல்லாருக்குமே நான் ஃபேஸ் வேல்யூ கிடையாது. Only hero for Annamalai அந்த கட்சி கட்சியை பொறுத்தவரை.
அண்ணாமலைக்காகத்தான் அங்க
சோ அண்ணாமலை இருந்தால்தான் தமிழகத்தில் பாஜக வளரும், அண்ணாமலை இருந்தால்தான் தமிழகத்தில் பாஜக இணைவார்கள். இல்லைன்னு சொன்னா வேற. சரி, நான் கேட்கிற பொதுவா அண்ணாமலை லண்டன்ல இருந்து வந்த பிறகு அதுக்கு முன்னாடி எந்த எத்தனை தலைவர் முக்கு முக்கும் போனாங்க, ஏதாவது செய்தி வெளியே ரீச் ஆச்சா? இப்ப அண்ணாமலை வந்தோன்னா அங்க விமானத்துல இங்க எடுக்கிறீங்க அங்க எடுக்கிறீங்க, உக்காந்தா நியூஸ் ஆகுறீங்க, எழுந்தா நியூஸ் ஆகுறீங்க. இப்ப செய்தி எவ்வளவு பரபரப்பா மக்கள் மத்தியில செய்தி போய் சேருது, சமூகத்தில் ஆகட்டும் ஊடகத்தில் ஆகட்டும் அத்தனை விதமும் பேசப்படுது. அப்படி இருக்கிற போது மூணு மாசமா இருக்க தலைவர்கள் ஏன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ரீச் கொண்டு வரல?
இல்ல, அதுல மாற்று கருத்து இல்லைன்னு நம்ம சொன்னாலும் அவருடைய செய்தியாக்கப்படுகிறது அவர் பேசுற விஷயங்கள். ஏன்னா ஒரு மாநில தலைவராக பொறுப்புல இருக்கிறார். ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர் பேசுறப்ப அது கூடுதல் செய்தியாகத்தான் பார்க்கப்படும். அதுல நம்ம கருத்து வேறுபாடு
ஏங்க அதே ஒருங்கிணைப்பு தான் போட்டாங்க, ஏன் ஆகல? ராஜா வந்து பழமையான தலைவராச்சே, ஏன் ஆகல? சோ அது கிடையாது. ஹீரோ ஹீரோ தாங்க. ரஜினிகாந்த் பேசினா ஓடுங்க.
இல்ல இல்ல வெற்றி பெறணும் இல்லையா?
யாரு
ஏன்னா ஒரு கூட்டணியை சரியா கணிக்கணும். கூட்ட கடந்த முறையே நாடாளுமன்ற தேர்தலே தவற விட்டுட்டாங்கன்னு பேசப்பட்டது.
நீங்க இனி வருங்காலத்துக்கு கூட்டணி வலுவான கூட்டணி, திமுக வலுவான கூட்டணி தான் முதல்ல நான் ஏத்துக்க மாட்டேன். இதுக்கு மேல வலுவான கூட்டணி வலுந்த கூட்டணி இன்னைக்கு தொண்டர்கள் வந்து குறைஞ்சிட்டாங்க, அரசியல் ஈடுபாடு குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க தாத்தா எங்க அப்பா எல்லாம் வந்து அப்பெல்லாம் ஒரு கட்சியில இருந்தாங்க, செயல்பட்டாங்க. இப்பெல்லாம் அவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டாங்க. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எங்க தாத்தா இறந்துட்டாரு, ஒரு கட்சி பாரம்பரியமா சாகர் போதும் கட்சி வச்சுட போய் இறந்த இது போனாரு. அப்படி இருக்கும்போது அந்த காலங்கள் மாறிவிட்டது. இப்ப அவங்க எல்லாம் வந்து ஒதுங்குறாங்க. ஒரு சீனியர் சிட்டிசன்ஸா இருக்கக்கூடிய அறுபது வயசு மேற்பட்டவங்க நோயப்பட்டு ஒதுங்குறாங்க. சோ புது விதமான ஜெனரேஷன் வந்து இது அரசியலில் வந்து ஈடுபாடு குறைவாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற போது திமுக அதிமுக பழமையான இயக்கங்கள், சோ ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற இயக்கங்கள், எழுபத்தஞ்சு பவள நோக்கி போகின்ற இயக்கம் திமுக இயக்கம். இதெல்லாம் தாத்தம் பூட்டன் கிழவர்கள், அதாவது மூன்று மூன்று தலைமுறைகளை பார்க்கிற தலைவர்களாக இருக்காங்க. துரைமுருகன்லாம் வந்து பேத்திக்கே கிளம்புற அளவுக்கு இருக்காங்க. சோ மூணாவது கட்டு நாலாவது கட்டு. சோ இந்த மாதிரி கிழங்கெல்லாம் வச்சிருக்கிற கட்சி தான் திமுக கட்சி. அதுக்கடுத்து முனிசாமி எல்லாம் என்ன கேஸ் புட்ட கேஸ் அதெல்லாம் என்னத்துக்கு என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் இந்த மாதிரி டிக்கெட் எல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் நிறைய இருக்கு. சோ இதெல்லாம் வந்து அடுத்த ஜெனரேஷன் வந்து கிடையாது. அதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி முப்பது புது விதமான முகங்களுக்கும் புதுவிதமான இளைஞர்களுக்கான ஒரு தேர்தலாக மையமா இருக்கும். அந்த இதுல வந்து இடத்துல அண்ணாமலை, விஜய், சீமான், உதயநிதி உதயநிதி இந்த நான்கு பேருக்கான ஒரு ஃபேஸான போட்டியை தான் வந்து எதிர்காலம் அமையும் தான் சொல்லுவாங்க.
இல்ல, இதே மாதிரி ஆட்கள் வந்து பாஜகலையும் இருக்காங்கல்ல, மூத்தவர்கள் வயதானவர்கள்னு நிறைய பேருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
பாஜக வந்து அவங்க செல்வாக்கு இழந்த தலைவர்கள், இருக்கிறவங்களுக்கு வந்து செல்வாக்கு கிடையாது. அந்த தேசிய லெவல்ல இருக்கிறாங்க, பொறுப்பு இருக்காங்க, இது பண்ணிருக்காங்க ஒழிய ஒரு பவர்ஃபுல் லீடரா அண்ணாமலை மாதிரி இருக்காங்க சொல்லுங்க. அண்ணாமலையுடைய பேச்சுக்கும் செயலுக்கும் ஈர்க்கிற சக்தி போல் வேற எந்த தலைவர் ஈர்க்கப்பட சொல்லுங்க. இப்ப எடப்பாடி பேசவே ரீச் ஆகல. ஒண்ணு இல்ல, ஏதோ நேற்று உதாரணத்துக்கு எடுத்துங்க சிம்பிளா, கோயம்புத்தூர்ல பேசின பேச்சு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்து. என்ன நல்ல விஷயம் பேசுறாரு, எடுத்து பாயிண்ட் எடுத்து சொல்றாரு, வருஷங்களை எடுத்து சொல்றாங்க. இது கலைஞர் செஞ்சாருங்க இந்த விஷயத்த. கலைஞர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாநிலத்தில் மழை பெய்கின்ற போது ராபின்சன் பூங்காட்ட தோட்டத்தில் விரல் விட்டு எனக்கூடிய நபர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் அல்ல, உழைப்பால் ரத்தத்தை சிந்தி வேர்வை சிந்தி உருவாக்கப்பட்ட இயக்கம் அப்படின்னு அப்படியே பேசுவார். ஏழு ஏழு செஞ்சு கலைஞர் அப்படி பேசுவார்.
ரொம்ப கவனிச்சிருக்கீங்க கலைஞர் பேச்சு
அது மாதிரி வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த ஆண்டு இந்த ஆண்டு இப்படி நடந்துச்சு, பாஷாவுடைய இது வந்து இப்படி நடந்துச்சு, டேட்டா சொல்ற புள்ளி விவரத்தோடு பேசக்கூடிய நபர்.
டேட்டாஸோட பேசுறாருன்றதுக்காக ஒப்பிடுறீங்க.
இப்ப சீமான் அவர்கள்னா பொத்தாம்போக்குல அடிச்சு விடுவார், கிராமத்துல நம்ம பேசுற மாதிரி அடிச்சு விடுவார். சோ அவரு அப்ப அண்ணாமலை படிச்சதுக்கான ஆளுமை அதுதான். கலைஞர் வந்து படிப்பார். இதே முதலமைச்சர்கிட்டயே அது கிடையாது. முதலமைச்சர் வந்து நேற்று போய் பேட்டியில் கூட கோயம்புத்தூர்ல பற்றி ஏதோ ஒண்ணு பேசிட்டு போறாரு. ஒரு அந்த அந்த ஈர்ப்பு வரல, அந்த கவர்ச்சி, அந்த ஈர்ப்பு, ஏற்பு தன்மை வரல. அது அண்ணாமலை தான் நான் பாக்குறேன். அண்ணாமலை வந்து அந்த ஈர்ப்பு தன்மை, பேச்சு பேச்சு வந்து கேட்கக்கூடிய தன்மை. அதாவது ஒரு பேசுறாங்கன்னா இப்ப நீங்க பேசுற நான் கேட்கிறேன், அது மாதிரி வந்து கேட்கக்கூடிய ஆற்றல் வந்து சீமானிடமும் அண்ணாமலையிடமும் இருக்குதுன்னு பாக்குறேன். அதுக்கு அடுத்து விஜய்க்கு வந்து சினிமா நடிகர்களா அதோட பேச்சுகளுக்கு வந்து தாக்கு ரீச் ஆகும். அப்படி பாக்குற போது இந்த இடத்துல எடப்பாடி ஸ்டாலின் வந்து வீக்கா தான் இருக்காங்க. ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலத்துல இருந்த போது திராவிட இயக்க ஆபீஸ்ல முரசொலி மாறன் துரைமுருகன் இருந்து எல்லாருமே ஒரு செட்டா சேர்ந்து பேச்சுக்கலையை உருவாக்கி பட்டறை உருவாக்கி வாழ்ந்தவர்கள் அவர்கள். சோ அப்படிங்கிற போது இங்க பேச்சுக்கலையால் உருவாக்கப்பட்ட கலைஞரே என்ன சொன்னாங்க, பேராசிரியர், இனமான பேராசிரியர் என் வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்னு சொன்னவர்தான் இனமான பேராசிரியர். அப்படிங்கிற போது கலைஞரை வந்து ஐந்து தலைவர்கள் ஒரு தலைவர் ஏத்துக்கப்படல. அப்புறம் தான் வந்து வேற வழின்னு ஏத்துக்கிட்டாங்க. சோ அப்படியேப்பட்ட சொல்லுங்கிற போது அங்க பேச்சுக்கலையாலே உருவாக்கப்பட்டது, உரையாடலால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்றம். அது இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு வந்து திமுகவுல பேச்சுக்குரியால வே மொய்யால அப்படின்னு பேசுற அளவுக்கு ஆயிட்டாங்க பேச்சாளர்கள். அதாவது தரந்தாழ்ந்த பேச்சாளர்கள் உருவாத்து விட்டாங்க. ஒரு காலகட்டத்துல நம்ம ஐந்து வயல் நிலத்தின் சொந்தக்காரர்கள், நம் குறிஞ்சி முல்லை நெய்தல் பயிர்கள் பாலை ஐந்து வயல்கள் சொந்தக்காரர்கள் அப்படின்னு இலக்கியத்தோடும் ஒப்பிட்டு அரசியல் பூத்துவாங்க. சோ திமுக அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு எத்தனை எத்தனை தலைவர் அப்படி பேசுறாங்க சொல்லுங்க. நேற்று ஒரு நிகழ்வு போற வழியில பேசுறது திமுக ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்க, பேசுற கட்சி ஜனநாயகத்தில் எல்லாரும் கட்சி உருவாக்குறான் வரான், அதை போட்டியை சந்திச்சுங்க, தப்பு இல்ல. அது தரைக்குறைவான விமர்சனம் பேசுறது அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டு திமுகவுடைய தகுதின்னு சொல்லுவார். அப்படி பாக்குற போது ஏடிஎம்கே அதை விட மோசமா இருக்கு. சோ ஏடிஎம்கே எந்த விஷயமும் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் என்பது கேள்விக்குறியாயிடுச்சு. அதை வந்து அண்ணாமலை நிரப்பிட்டு இருக்காரு. சோ அப்படி பாக்குற போது எடப்பாடிக்கான அந்த முதலமைச்சருக்கான ஃபேஸ் வேல்யூ குறைஞ்சிருச்சு. ஆனா கட்டாயம் வந்து எடப்பாடி அவர்கள் வர சட்டமன்றத்துல ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு, இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு ஆஹ் வாங்குவார்.
கூட்டணி அதே கூட்டணி தான் நீடிப்பாரா?
அது எந்த மாற்றம் இல்ல.
இல்ல கூட்டணி அப்படிதான் இருக்குமா?
கூட்டணி தேமுதிக மேபி ஏதாவது மாறலாம்.
ஓகே,
சோ ஏன்னா இப்ப லாஸ்ட் போன வாரம் கூட பாத்தீங்கன்னா பத்து நிமிஷம் போய் அவங்க கிட்ட வாங்கிட்டு வந்தாங்க, டெல்லியில போய் வாங்கிட்டு இருக்காங்க. போன வாரம் கூட பாத்தீங்கன்னா பாஜக வந்து தாக்கி பாசாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
மத்திய அரசு என்டிஏ பக்கம் வர வாய்ப்பு இருக்கு தேமுதிக.
மேபி இருக்கலாம். அப்படி இருந்தால் எடப்பாடியோட வேற வழி இல்லாம வந்தா கூட எல்லாம் மிகப்பெரிய கூட்டணி, மெகா கூட்டணி கூட அமைக்க முயற்சி பண்ணலாங்க. சோ அண்ணாமலை ட்ரை பண்ணலாம்ல, ஒரு சான்ஸ் நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, சிஎம் இதுக்கு நம்ம மோதி பார்ப்போமே அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா? இளைஞர் படிச்ச இளைஞர் நம்ம கேட்போம், நம்ம குறை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம், அந்த அரசு ஆளுங்கட்சியினுடைய ஊழல்களையும் கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷனையும்
அதுக்கு பிரேமலதா அவர்கள் ஒத்துக்கிட்டு வரணும்ல, அதான் கேக்குறேன்.
அதெல்லாம் வருவாங்க சார், பேசினா வருவாங்க, வராம மாட்டாங்க.
இல்ல பாமக அன்புமணி கூட இருக்காரு, அவருமே ஒரு மாற்ற முன்னேற்றம்னு ஒரு காலத்துல முதல்வர் வேட்பாளராக வந்தவர், அவரும் ஒத்துக்கணும் இல்லையா?
கட்சியில அவங்க என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி சொன்ன முழக்கமிட்டவர் பாமக சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஆட்சின்னு சொன்னாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது கூட்டணி ஆட்சி ஓகே தானே, அவருடைய கொள்கை இப்ப ரொம்ப நாளா புலம்பிட்டு இருக்காங்களா, அது ஒரு விடைக்கு விடை கிடைக்குதுல்ல. அப்புறம் அண்ணாமலை மேல ஏறி சவாரி பண்றது என்ன பிரச்சனை இருக்குது?
சோ எடப்பாடி கிட்ட போறதுல என்ன பிளஸ் இருக்கு? சோ அது அண்ணாமலை செஞ்சுட்டு போலாம் இல்லையா? சோ மிகப்பெரிய கூட்டணி அமைக்கலாம் இல்லையா? சோ அப்படி மத்திய அரசு இருக்கிற போது மத்திய அரசு தாண்டி உங்க ஒண்ணும் கிடையாது. மத்திய அரசு மாநில அரசு, சரி மத்திய அரசு ஏத்தி ஏதாவது எடப்பாடி ஒன்னும் பேச முடியுதா? எடப்பாடி குழப்பத்தில் இருக்காரு. சோ விஜய் வரலன்னா ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி நம்ம வந்து சரண்டர் ஆயிடலாம். சோ விஜய் வந்தா இப்படி இது பண்ணலாம் அப்படின்னு ஒரு தெளிவில்லாத ஒரு விஷயத்தை தான் எடப்பாடி இருந்துட்டு இருக்காரு. ஒரு தெளிவில் இப்படிதான் கூட்டணி அமைக்கணும், திமுக எதிர்ப்பண்ண கூட்டணினா விஜய் அவர்களுக்கு வந்து எந்த வகையிலான ஓட்டுகள் வருதுன்றது யாராலையும் கணிக்க முடியாது. இப்ப இருக்கிற சூழ்நிலை எப்பயும் ஜனவரி மாசம் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கிற போதுதான் ஓரளவுக்கு ஒரு கணிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு இப்ப அந்த ரங்கராஜ் பாண்டியம் ஆகட்டும், குமுதம் சொல்றதாகட்டும், அதெல்லாம் ஃபேக்கு. இந்த குமுதம் பாரு, குமுதம் எங்க எங்க புக்கு இது பாரு, எடுத்து படிச்சு பார்த்தேன். இந்த இந்த சர்வேல படிச்சு பார்த்தேன். இந்த சர்வே ஃபேக்கா இருக்கு. இந்த ஒரு இந்த இந்த சொல்ற பர்சன்டேஜ் இல்ல, இந்த சொல்ற பர்சன்டேஜ் தப்பா இருக்கு. சோ இது வந்து நூத்து கணக்கு போட்டு கொடுத்துருக்கான். சோ இது பிராக்டிகலாவே சர்வேவே கிடையாது. இப்படி பாக்குற போது ஒட்டு மொத்தமும் வந்து இப்போ கணக்கு வந்து அரசியல் கணக்கு வராது. இதெல்லாம் எப்படி வரும்னா ஜனவரி மாசத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் அறுபத்தி ஒன்பது படமா அந்த படம் முடிச்ச பிறகு அரசியல் களத்திற்கு வந்து அரசியல் செய்து தாக்கங்களை எதிர்க்க அனைத்து கட்சியுடைய கருத்துக்களுக்கும் ஒரு கருத்துக்களை பதிவின்ற போதுதான் அவருடைய அரசியல் புரிதல் மக்கள் மத்தியில் வரும். அப்போதான் அது அதுக்கு அடுத்து வளர்ச்சிகளை பொறுத்து நிர்வாகத்தின் செயல்பாடுகளை பொறுத்துதான் அந்த கட்சி ஏற்றுவோமா இறக்குவோமான்னு தெரியுது. ஜனவரி மாசம் கிட்ட ஆயிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கிற போதுதான் ஒரு தெளிவு பிறக்கும். அதுக்கு முன்னாடி வந்து கருத்தியில மோதிக்கிட்டு இருப்பாங்க ஒழி ஒரு கூட்டணிக்கான கட்டமைப்புக்கு உரிமை வராது. அப்படி வரும்னு சொன்ன போது பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில வலுவான கூட்டணி, டிஎம்கே தலைமையில வலுவான கூட்டணி, ஏடிஎம்கே தவெக இணைவதற்கான வாய்ப்பு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா அவங்க வந்து தவெக வந்து ஆஹ் இவங்க கலைப்பிரியாஸ் தானம் மூலியமா தூது விட்டு பேசிட்டு சொல்லப்படுறாங்க. கிட்டத்தட்ட இறுதி கட்டத்துல முடிஞ்ச மாதிரி இருக்கிற மாதிரி சொல்லப்படுறாங்க. எந்த அளவுக்கு உண்மையோ பொய்யோ தெரியல, வருகிற செய்திகள் தகவல். அப்படி பாக்குற போது அப்படி அமைஞ்சாருன்னா அதுவும் வீக்கு தானே. இப்போ டிஎம்கே அடிக்கிறேன்னா ஏடிஎம்கே அடிக்கிறானோ. சோ ஏடிஎம்கே வந்து ஊழல் கட்சி, கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன். இன்னைக்கு எடப்பாடி சொல்றோம்னா அதே வந்து அதே ஸ்டாலின் சொன்னார்ல, கிருஷ்ணகிரி என்ன சொன்னாரு? எடப்பாடியுடைய ஆட்சி கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் ஆட்சின்னு சொன்னார்ல, அதே எடப்பாடி இன்னைக்கு கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் ஆட்சி சொல்றாங்கல்ல. ரெண்டு பேரும் ஒரே பேர் தானே, ஒரே பேட்டர்ன் கொள்ளடிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு கட்சியுடைய முகத்தை கிழிக்க வேண்டியதானே. நீ மாற்றத்தை கொடுக்கிற தலைவன், மாற்றத்தை உருவாக்குற தலைவன், ஊழலை எதிர்க்கிற தலைவன், ரெண்டு கட்சி எதிர்க்க வேண்டியதானே. ரெண்டு கட்சியுமே ஐம்பது ஆண்டுகளாக இந்த மக்களையும் மண்ணையும் வைத்துக் கொண்டு சுரண்டிய கட்சிகள் ஆட்சி ஆட்சி தாங்க. அப்புறமா நீ செஞ்சுட்டு போக வேண்டியதானே. சோ செய்யல. அப்படி பாக்குற போது நீ வந்து மாற்றத்துக்கு எப்படி கொடுப்ப? அப்படி நீ சராசரி பொலிட்டிஷியன் ஆயிரல. அப்படி ஏழை கூட விஜய் கூட்டணி வைக்கிறாரா, சராசரி கமலஹாசனை போல விஜயகாந்தை போல நீயும் ஒரு தலைவர் ஆயிரல. அப்புறம் எப்படி மாற்றம் கொடுக்க முடியும்? ஓட்டு சதவீதம் இன்க்ரீஸ் ஆக நினைக்கிறீங்க? மக்கள் மத்தியில டிஎம்கே வேணா ஏடிஎம்கே வேணா நினைக்கிற போது அந்த தாட்டுக்கு வந்து அவங்க அண்ணாமலை ஓட்டு போட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ மறுபடியும் ஏடிஎம்கே போறனா அந்த ஊழலையும் கலெக்ஷனும் கரப்ஷனும் அங்கீகரிக்கப்பட்டுதான் அர்த்தமாகிறது. அப்படி அர்த்தம் ஆகிற போது நீ என்ன புரட்சிகரமான ஆட்சி கொடுக்க முடியும் நினைக்கிறீங்க? சோ முடியாத சூழ்நிலை இருக்கிற போது உன் நீங்க விஜய் என்ன சொன்னாரு, என்னுடைய கூட்டணி சேர்ந்தால் என்ன ஆட்சி கூட்டணி ஆட்சி கொடுப்பேன்னு சொல்ற போது நீ நீங்க அப்புறம் ஒருத்தரோட போய் ஜாயிண்ட் ஆறீங்க, அந்த சித்தாந்தமே முரண்படுதுல. அப்படி இருக்கிற போது எப்படி வந்து இது ஒர்க் அவுட் ஆக நினைக்கிறீங்க?
இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு.
இவ்வளவு சிக்கல் இருக்கு. அப்படி மக்கள் எப்படி ஓட்டு போடுவான்?
சார் ஏடிஎம்கே முடியல, டிஎம்கே முடியல சார். மாற்று யாராவது வருமானம் தமிழ்நாட்டை எதிர்பார்க்கிறான் சார். புது இளைஞர்கள் எதிர்பார்க்கிறான். அரைச்சமாவே அரைச்சுக்கிட்டு இந்த இந்த கிழங்கல்ட்டுக்கெல்லாம் வந்து இவங்களுக்கே துரைமுருகனுக்கே போட்டுட்டு எம் ஏவாவுக்கே போட்டு பொன்முடிக்கே போட்டு இது புதுவா அரசியல் களம் வருமா, அதுக்கு நம்ம வாக்களிப்போம் என்ற கூடிய உள்ளம் படைத்த புது வாக்காளர்கள் யாரும் ஓட்டு போடுவான்?
விஜய்க்கோ அண்ணாமலைக்கோ சீமானுக்கோ தான் கடந்த காலங்கள்ல அண்ணாமலைக்கோ சீமானுக்கோ தான் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப விஜய்னு ஒரு ஆப்ஷன் வருதுல, போனா போனா ஓகே,
இப்ப விஜய் ஏடிஎம்கே போயிட்டா போயிட்டா எப்படி வந்து மக்கள் உன்னை நம்பத்தன்மை வரும்னு நினைக்கிறீங்க
விஜய்க்குன்னு ஒரு ஒரு கூட்டம், ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க.
சார்? அந்த ஓட்டு எப்படி சார் உங்களுக்கு ஆட்சி பிடிக்க முடியும்? இன்னைக்கு ஆறரை கோடி வாக்காளர் இருக்காங்கன்னா சார் ரெண்டு ரெண்டு கோடி ஓட்டு ஏடிஎம் கோடி ரெண்டு கோடி ஓட்டு வந்துருச்சா? ஒரு கோடி ஓட்டு இருபது பர்சன்ட் சொல்றோம். சோ ஒரு கோடி பர்சன்ட் இருபது பர்சன்டே வந்து முக்கு முக்கு முக்கி இருக்கு. அதுலயே பார்த்தா தேமுதிக கூட்டணி அப்புறம் புரட்சி பாரதம் கூட்டணி மூலமா அந்த பர்சன்டேஜ் ஓட்டை இது பண்றாங்க. சோ ஓட்டு பர்சன்ட் ஏடிஎம்கே குறைஞ்சிருச்சு, டிஎம்கே குறைஞ்சிருச்சு. எனக்கு கிட்டத்தட்ட ஓட்டு போற போலியும் குறைஞ்சிருது. சோ அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்து முனை போட்டி நான்கு முனை போட்டி வருதுன்னா நிச்சயமா எல்லாரும் ஓட்டு போயிட்டு போது வெற்றி வாய்ப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்கும். சோ அப்படி வெற்றி பெற்ற பிறகு கூட்டணி ஆட்சி இப்ப பிஜேபி ஒரு நாற்பது சீட் வச்சா தயவு கூட்டணி வச்சுதான் ஆகணும். எதுனா நடக்கலாம் அரசியல். ஏதாவது ஆளுங்கட்சி மேல வெறுப்பு இருக்கிறது. இவர்கள் வந்து அதை மூடி மறைக்கிறாங்க. திமுக வந்து நாங்க சிறப்பான ஆட்சி நடத்துவோம், ஏன்னா எதிர்க்கிறவர்கள் சரியான அண்ணாமலை போன்று எல்லாரும் எதிர்த்தாங்கன்னா சிறப்பா இருக்கும். எடப்பாடி எல்லாம் ஒண்ணுமே ஓமலூர்ல போய் உட்கார்ந்துட்டு அரசியல் பண்ணா எப்படி? ஒரு மிகப்பெரிய கட்சி, அதிக ஆண்டுகள் ஆண்ட கட்சி அதிமுக இருக்கா, நீ ஓமலூர்ல உட்காந்து பேட்டி கொடுத்தா எப்படி இருக்கும்?
எதிர் எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, பொதுச் செயலாளரா இருக்காரு.
நீங்க சென்னையில உட்காந்துட்டு தமிழக அரசியலை பார்வையை பார்க்கணும். சென்னையில உட்காந்து டெல்லியில பாக்குற பார்வை வேற, இல்ல ஓமலூர்ல பாக்குற பார்வை வேற. ஒரு மிகப்பெரிய இயக்கம், எஃகு கோட்டையாக இருந்த இயக்கம் அதிமுக. இரட்டை இலை சின்னம் எம்ஜிஆர் முகத்திற்கான சின்னம், அம்மா முகத்திற்கான சின்னம். அந்த சின்னத்தை வைத்த இன்னைக்கு அதே சிக்கலா இருக்கு. உதய உதயமன்றம் தெளிவா சொல்லி நேத்து கூட ரெண்டு நாளைக்கு முன்ன கூட என்ன சொல்லிச்சு, நோ டைம்ஸ், அதாவது டைம் கொடுங்க கேட்டப்போ அதெல்லாம் டைமே கிடையாதுன்னு மறுத்துட்டாங்க. சோ அப்படியே சொன்னா அதுக்கும் ஒரு சிக்கல் இருக்கு.
தேர்தலுக்குள்ள ஒரு முடிவு வந்துடும்,
அதுக்கு ஒரு சிக்கல். தேர்தல்லாம் ரொம்ப நெருங்க வேணாம், விரைவில் முடிவு வரும். சோ அப்படி வந்துச்சுன்னா ரெட்டலை சின்னமே முடக்கப்பட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க? ஓபிஎஸ் குரூப்பும் கருத்து கேட்க சொல்றாங்க. ஏன்னா ட்ரஸ்ட் அது வந்து ஒரு அறக்கட்டளை. எம்ஜிஆர் வந்து அதிமுக ஆகட்டும் அவருடைய பள்ளிக்கூடமாகட்டும் அறக்கட்டளை தான் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட இருக்கிற போது அதுல வந்து நாம் சட்ட விதி நாம்ஸ் எல்லாம் இருக்கிற போது இந்த மாதிரி ஏடிஎம்கே உறுப்பினர் இருக்கிற ஓபிஎஸ் போன்ற பெரிய சசிகலா தினகரன் எல்லாம் கிளைம் கேஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் இருக்கிற போது ஒரு சின்னத்தை முடக்கிட்டாங்கன்னா எல்லாருமே அந்த கட்சியில வந்து கேண்டிடேட் நிக்கின்ற இருக்காங்களே, அந்த கட்சியில பயணிச்சிருக்காங்களே, அப்புறம் போது வந்து பல சிக்கல்கள் சட்ட ரீதியா சிக்கல் உருவாடுத்துருக்காங்களே. இப்ப தேர்தல் ஆணையம் மறுக்கப்பட்டுச்சுன்னா நாலு பேர் தொந்தரவு கொடுத்தானா எதிராக சின்னத்தை முடிக்கிட்டாங்கன்னா
அந்த சூழலும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
வாய்ப்பு இருக்குல்ல. சோ எடுத்துக்காட்டு தாவேக்கு யானை சின்னத்தை பயன்படக்கூடாதுன்னு பகுஜன் சமாஜ் கட்சி டெல்லியில போய் கொடுத்தாங்க. அதை வந்து டக்குன்னு வந்து இவருடைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி விஜய் அவர்கள் பயன்படுத்தி அந்த சின்னத்தை வந்து இது பண்ணிட்டு வந்துட்டாரு. அது மாதிரி ஏடிஎம் எடப்பாடி இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்தினா பாஜக தேவை நாடியாகனா இல்லைன்னா எப்படி வந்து பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
விஜய் பாஜக நாடி தான் அதை ரிமூவ் பண்ணாருன்னு சொல்றீங்களா?
அப்படின்னு சொல்ல வரல.
ஓகே
சோ அப்படி வந்து சின்னத்தை வந்து ரெட்ட ரெண்டு சின்னத்தை ரெண்டு யானை சின்னம் வச்சுதாங்களே தாவேக்கால வந்து காமிச்சாங்க இல்லையா, அதுக்கு மறுத்து வச்ச வந்து இன்னைக்கு வந்து இது பண்ணிட்டாரு.
ஓகே,
அது மாதிரி வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து ஏதாவது விஷயங்கள் இருக்கும்ல. சோ அதெல்லாம் நீ வந்து கடந்து வரணும்ல. மத்திய அரசையும் பகைச்சிட்டு மாநில அரசையும் பகைச்சிட்டு அப்படியே காந்தி ஆட்சி நடத்துனீங்களா? நீங்க நடத்துறது கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் கைவிட்டு பெறுகிற ஆட்சி. நீங்க கைவிட்டு பெறுகிற ஊழல் ஃபைல் எல்லாம் அங்க ஏற்கனவே சிபிஐல அங்க ஏற்கனவே மூட்டை கட்டி வச்சிருக்காங்க. அப்புறம் போது நீங்க எப்படி மத்திய அரசு பகைச்சிக்கிட்டு இது பண்ண முடியும்? சரி, மத்திய அரசை பகைச்சு போல்டா வந்து எடப்பாடி பேசுற வாய்ப்பு இருக்கா? ஏதாவது பேசுறாரா?
கருத்து இது வரைக்கும் தெரிவிக்கல. பெரிய விஷயம்.
அந்த பயமா இருக்குல்ல, அடியில கனமும் இருக்குல்ல.
அமித்ஷா விஷயத்துல கூட நாடாளுமன்ற சொல்லியிருக்காரு.
சோ மாநில அரசையும் வந்து மாநில அரசையும் எதுக்குறாரு சொல்லுங்க? மாநில அரசை ஓட்டு வங்கி ஓட்டு ஓட்டு வங்கிக்கா எதுக்காரு? இப்ப மத்திய அரசு எதுக்க காரணம் என்ன? சோ அதுவும் கொஞ்சம் கன்சிடர் பண்றாங்க. ஒரு கால் வரலன்னா வேற வழி இல்லை, எடப்பாடி பிஜேபியோட சரண்டர் ஆகணும், ஈகோவை விட்டாகணும். சோ அதனால என்னாச்சுன்னா இப்ப இந்த மாதிரி ஒரு குழப்பத்தான சூழ்நிலை இருக்கிறதா இந்த ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலுக்கான நோக்கி தான் இந்த அரசியல் களம் இப்படி சடுகுடு விளையாடி கொண்டிருக்கிறது.
இந்த கூட்டணி எல்லாம் நீங்க சொன்னீங்க, என்டிஏ கூட்டணி, விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு, சீமான் அவர்கள், இவங்கெல்லாம் எங்க போவாங்க, என்ன என்ன சூழல், எடப்பாடி என்ன முடிவு எடுக்க போறாருன்னு நிறைய தகவல் சொன்னாங்க. திமுகவுல இருந்து velmurugan அவரு வெளியே போயிருக்காரு இல்லையா? ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை, அவர் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, வலுவா இருக்குன்னு இப்பதான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒருத்தர் வெளியே போறாரு அப்படிங்கிறப்ப இன்னும் கம்யூனிஸ்டுகள் எல்லாம் கூட இருக்காங்க. யாராவது வெளியே போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா, இல்ல அந்த கூட்டணி அப்படியே தான் சிறத்தன்மையோட இருக்குமா
கம்யூனிஸ்டுகள் வந்து சரண்டர் ஆகி ரொம்ப நாள் ஆயிப்போச்சு.
திமுகவோடு?
அடிமையில் அடிமை, தரை அடிமை ஆயிட்டான். கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் வலது இடதெல்லாம் தரை அடிமை ஆயிட்டான். திமுகவுடைய கூட்டணியில விசிக்கெல்லாம் படுத்துட்டான், டேக்கிட்டு போறான் அந்த விசிக்கெல்லாம். ஸோ அப்படிப்பட்ட சூழல் இருக்கிற போது எந்த கட்சி காங்கிரஸ் சொல்ல வேணா, ராகுல் காந்தி எடுக்கிற முடிவுல செல்வ பெருந்தகெல்லாம் அடிமை, கொத்து அடிமை. செல்வ பெருந்தகை ஆமா ஐயா வெள்ள ஆஹ் அதெல்லாம் அது ராகுல் காந்தி அங்க நடுப்புறல இங்க செல்வ பெருந்தகை வந்து கொத்தடிமை.
இல்ல விஜய் கூட ஒரு தவெக கூட ஒரு நட்புறவு இருக்குன்றாங்க ராகுல் காந்தி.
ஆஹ் தமிழக முதலமைச்சர் வந்து மேலே வெள்ளை காக்காய் பறக்கிறது, ஆமா மன்னா வெள்ளை காக்காய் பறக்கிற சொல்லக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய நபர் தான் செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகை ஆக சிறந்த அறிவாளி கிடையாது. கார்கேவுடைய மகனை பிடிச்சி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து வந்தவர் தான் செல்வ பெருந்தகை பொறுப்பு. சோ அதனால வந்து இவர் ஒன்றும் தியாகி காற்று காங்கிரஸ் கட்சியுடைய தியாகி கிடையாது. சோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வந்தவர், மாற்று ஏனைய கட்சி எல்லா கட்சியிலும் வந்து போயிட்டு வந்து இங்க வந்து உட்காந்துட்டு குறுக்கு வழியில் பிடிச்சி பதவி வாங்கிட்டு வந்தவர். அந்த பதவி இருக்குதா போதான்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற போது காங்கிரஸ் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கிற தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு அதிகமான சீட்டுக்கு வந்து வாங்கணுன்றதுல இருக்காங்க. திமுகவோட பயணிச்சுக்குவாங்க. ஸோ அப்படி பயணிக்கிறாங்கன்னா ஸோ திமுக குறைவானத்துல நிற்கும். நிற்கிற போது திமுக கட்டமைப்பு ஆட்சி பிடிக்கிறதான விஷயங்களை வியூகங்களை கடுமையாக முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இந்த பக்கம் ஏடிஎம்கே கிட்ட தவெக விட்டா யாரும் வாய்ப்பே இல்லையே. புரட்சி பாரதம் கூட சொல்ல முடியாது. இப்ப அந்த பல்ட்டி அடிச்சு பிஜேபி கூட வந்துடுவோம் புரட்சி பாரதம் அப்படி வந்துட்டா அப்புறம் எல்லாமே குழப்பமான சூழ்நிலை அரசியல் இருக்குதுங்க.
இந்த மாதிரியான சூழல் தான் அங்கேயும்.
இப்ப தெளிவான முடிவு யாரும் எடுக்க மாட்டாங்க. அடுத்து ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி அஞ்சு வர்ற போதுதான் வந்து ஒரு தெளிவு பிறக்கும். அது வரையும் இந்த கேம் ஓடிட்டே இருக்கும், அந்த பொலிட்டிக்கல் சதுரங்க விளையாட்டு ஓடிட்டே இருக்கும், அரசியல் பரபரப்புகள் வந்துட்டே இருக்கும். இப்படியா அப்படியா இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா வந்துட்டு இருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி வருகிற போதுதான் ஒரு இந்த மாதிரி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் வந்து ஒரு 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 பிக்சர் வரும் மொழியா அதுக்கு அடுத்து வந்து யார் என்னன்றது ஒரு தீ பத்து வச்ச தீயோ பத்துட்டே இருக்கும் பேசிட்டே இருக்கும் மொழியா ஒரு தீர்வு கிடைக்காது. ஏன்னா விஜய் வந்து எந்த அளவுக்கு வந்து கீழ்மட்ட அளவுல அரசியல் செஞ்சு எப்படி தாக்குதல் எப்படி எப்போ அதனுடைய அரசியல் கணக்கு எப்படி மாறுதோ அதை ஒட்டி தான் கூட்டணி கணக்குல மாறும். ஸோ இப்போ வெயிட் வெயிட் அண்ட் சி, எல்லா கட்சியிலும் வெயிட் வெயிட் பண்றது எதுக்குன்னா விஜயுடைய அரசியல் கலா அரசியல் எப்படி இருக்கு அப்படின்ற பொறுத்து தான் பார்ப்பாங்க. அதை ஒட்டி வருகிற போதுதான் அதை வெட்டி அரசியல் வந்து நடக்கும். சோ அது வரையும் வந்து நடக்காதுதான் பார்க்க போறேன்.
நிறைய விஷயங்கள்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி எப்படி இருக்க போகுது தமிழகத்துல அப்படின்னு நம்ம கேள்விக்கு நிறைய பதில்கள் எங்களுக்காக நேயர்களுக்காக தந்தீங்க. jambavan நேயர்களுக்காகவும் இந்த பிரபாகரன் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி. jambavan நேயர்களுக்கும் நன்றி. தமிழ் பெயர் வைத்திருக்க பிரபாகரனுக்கும் ரொம்ப நன்றி.